ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூஜை அறையை பொறுத்தவரை தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. அதில் ஒரு சில டிப்ஸு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. அதாவது பூஜை அறையில் நம்ம வியாழக்கிழமை தோறும் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? அப்போது விளக்கில் இருக்க எண்ணெய், நெய், திரி இதெல்லாம் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், கீழே போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் கேட்பாங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த மாதிரி ஏதாவது ஒரே ஒரு விளக்கில் எல்லா திரி, எவ்வளோ நெய், எவ்வளோ எண்ணெய் இருக்குதோ எல்லாத்தையும் ஒன்றா எடுத்துட்டு இந்த மாதிரி தீபம் மாதிரி ஏற்றி வீட்டுக்கு வெளியில் போய் வச்சுருங்க. அப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க ஒரு இந்த கெட்ட சக்தி எல்லாமே, நெகட்டிவ் எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து வெளியேறிடும். அப்புறம் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி 3 சூடம், 3 3 கிராம்பு பூ இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கண் திருஷ்டி விலகிறதுக்காக தான், கண்ணேருன்னு சொல்லுவாங்கள்ல, அது விலகிறதுக்காக தான். இந்த மாதிரி ஒரு அகல்ல அந்த சூடத்தையும் அந்த கிராம்பையும் வச்சு கொளுத்திட்டு வீடு முழுக்க காமிச்சிட்டு நிலைக்கு வெளியில் போய் நிலைக்கும் சேர்த்து வலதுபுறம் 3 தடவை, இடதுபுறம் 3 தடவை காமிச்சிட்டு அதையும் நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு எரிச்சிடணும். அப்புறம் பூஜா பாத்திரம்லாம் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கும் அபிஷேகத்துக்கும் ஒரு சின்ன டிப்ஸு தான். விளக்கி முடிச்சுட்டு நல்ல தண்ணி, அதாவது ஆரோ வாட்டரில் நல்லா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஊற வச்சுருங்க. அது மட்டும் இல்லை, கூடவே சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் கலந்துட்டு அந்த விளக்கெல்லாம் நீங்கள் உள்ளே முங்க வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்குக்கும் சேர்த்து அபிஷேகம் பண்ணின பலன் கிடைக்கும். இந்த சம்பங்கி எண்ணெய் ஏற்கனவே நம்ம லாங் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கோம். மகாலட்சுமிக்கு டெய்லி தினமும் நம்ம இந்த வெள்ளி விளக்குக்கு இந்த எண்ணெய் தான் வச்சு யூஸ் பண்ணுவேன். பௌர்ணமி வெள்ளிக்கிழமை நாட்களில் மட்டும்தான் நெய் வச்சு யூஸ் பண்ணிக்கிறது. விளக்கு வைக்கும்போது கீழே கொஞ்சமாக மஞ்சள் அரிசி, ஒரு 5 ரூபாய் காயின் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக டைமண்ட் கல்கண்டும் சேர்த்துட்டு விளக்கேற்றணும். இதுதான் காமாட்சி விளக்கு, அதாவது வெள்ளி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு ஏற்றுற ஒரு முறை. வலம்புரி சங்கில் என்ன நாங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு அந்த ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கான பதில் தான் இது. வலம்புரி சங்குக்கு கீழே நான் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி பவுலில் 3 விதமான சோழிகள் வச்சு அதுக்கு மேலே நான் வலம்புரி சங்கு வச்சு அந்த வலம்புரி சங்கில் மஞ்சள் அரிசி வைப்பேன். இப்படித்தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அப்புறம் நம்மகிட்ட இருக்க வெள்ளி பொருள், சின்ன சின்ன வெள்ளி பூஜா திங்ஸ் இருக்கும்ல, அதாவது சிலைகள். ஃபஸ்ட்டு கோமாதாவுக்கு நான் பன்னீரும் மஞ்சள் பொடியும் ஒன்றாவே கலந்துருவேன். எல்லா அபிஷேகம்லாம் நம்மளால் பண்ண முடியாது. மொத்தத்துக்கு பொதுவாக இந்த மாதிரி மகாலட்சுமி, பெருமாள், கோமாதா 3 மட்டும் ஒரு ஆள்காட்டி விரலில் நான் சிலை வச்சுருக்கேன். அதுக்கு இந்த மாதிரி சின்னதாக அபிஷேகம் விளக்கி முடிச்சுட்டு அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுருவேன். வலம்புரி சங்குக்கு கீழே இந்த மாதிரி சோழியெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே மஞ்சள் அரிசி வச்சு ஒரே ஒரு சங்கு, மோதி சங்கு, அதை வச்சு இப்படி தான் என்னோடய வலம்புரி சங்கை நான் வந்து வச்சு வழிபாடு பண்ணுறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கேளுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.